எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உன்னை பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக்குவேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த தவச நாட்களிலே இந்த புனித வெள்ளி அன்று ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்களும் நானும் மும்மணி தியானம் ஆராதனையை ஆசரித்திருக்கிறோம். கர்த்தர் நமக்கு கொடுத்த விலையேற பெற்ற ஆசீர்வாதத்தை நினைத்து பார்க்கும்போது இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்ம எல்லா விதங்களிலும் ஆசீர்வதிக்கின்ற ஒரு வார்த்தையாக இருப்பதை நம்மால் காண முடிகிறது. இப்போது நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து பார்ப்போம். கர்த்தருடைய கிருபையினாலே அல்லது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே தயவான இரக்கத்தை பெற முடியும் என்கிற வார்த்தை, உன்னை பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக்குவேன் என்ற வார்த்தை சந்ததிக்கு உண்டாகிறது. நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே யாரெல்லாம் அர்ப்பணிக்கிறோமோ, யாரெல்லாம் உண்மையாய் ஆண்டவரை நேசித்து அவரை என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்பி மும்மணி தியானத்திலே மிகுந்த இரக்கத்தோடு கர்த்தருடைய வார்த்தைக்கு செவிசாய்க்கிறோமோ, நாம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். காலங்கள் புரண்டு போகலாம், வருடங்கள் புரண்டு போகலாம், ஆனால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் நினைக்கின்ற நினைவுகள் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகி போவதில்லை. ஆகவே இந்த நாளை ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணிப்போம். 7 வார்த்தைகளை நாம் இந்த நாளில் கேட்க இருக்கிறோம். உண்மையாகவே ஆராதனை ஆரம்பத்திலிருந்து முடிவு பரியந்தம் இருந்து கிறிஸ்துனுடைய பாடுகள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நமக்காக எப்படி இருந்தது என்பதை இந்த ஆண்டிலே சிந்திப்போம். பலன், பலம் எல்லாம் நமக்கு உண்டாயிருக்கிறது. ஆகவே அதை நாம் துருகமாய் பெற்று கர்த்தரை துதிப்போம். அநேகருக்கு இந்த ஆண்டிலே இயேசுவின் அன்பை நாம் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.